WBC platelet என்ன லெவலில் கம்மியாக இருந்தாலும் ஒரு டோஸ்லேயே அது நார்மல் லெவலுக்கு வரும்.
ம்.
ஒரே டோஸ்.
ஓ, அதான் வெள்ளை அணுக்கள் குறைபாடு உள்ளவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யுன்றீங்க.
ஆமாம், அது நல்ல எனர்ஜி கொடுக்கும்.
ம் ம்
ஒரே டோஸில் 2 வேளை எடுக்கலாம். அதிகபட்சம் 6 வேளை எடுக்கலாம்.
ம்
நார்மல் ஆகிட்டாங்கன்னா விட்டுடலாம். கேப் விட்டு ஒரு நாள் 2 நாள் கேப் விட்டு திருப்பியும் கொடுக்கலாம்.
ம்
இருக்கிறதுக்கு இரும்பை தின்னு, போகிறதுக்கு தங்கத்தை தின்னுன்னுவாங்க.
ம்
அது என்ன இருக்கிறது இரும்பு தின்னுன்னா, இதில் அயம் சார்ந்த பொருள் நிறைய இருக்குது.
ஆமாம்.
நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இதை சாப்பிடுங்கன்னு அர்த்தம்.
ம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். ஐயா வணக்கம் ஐயா, எப்படியா இருக்கீங்க?
ஐயா வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன் ஐயா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சியா இருக்கேன் ஐயா. இதுதான் என்னோட கையில் இருக்கிறது தான் வெள்ளை கரிசலாங்கண்ணி, கீழா நல்லி ரெண்டு இருக்கு பாருங்க. இந்த மூலிகை பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி மூலிகை கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், சருமம் சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். தொடர்ந்து சாப்பிடும்போது உள்ளுறுப்புகள் பலப்படும். அதே மாதிரி நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும், உடல் குளிர்ச்சியாகும். பைல்ஸ் இருக்கிறவங்க சாப்பிடலாம். வள்ளலார் மகானையா பயன்படுத்தின ஒரு அற்புதமான மூலிகை இது. மூலிகைகளின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் முதற்கொண்டு சொல்றாங்க. மூலிகைக்கே ராணி இதுதான், வெள்ளை கரிசலாங்கண்ணி தான் மூலிகையின் ராணி அப்படின்றாங்க. இந்த கரிசலாங்கண்ணி ஒரு காயகல்ப மருந்தா நம்முடைய வள்ளலார் மகான் சொல்லியிருக்காரு. அது நிறைய நம்ம வீடியோக்கள் போட்டிருக்கோம், அதையும் நீங்க பாருங்க. இது நுரையீரல் சார்ந்த பிரச்சனையை அற்புதமாக குணப்படுத்தும், கல்லீரல் பிரச்சனையை அற்புதமாக குணப்படுத்தும், யூடிஐ இன்ஃபெக்ஷன், சிறுநீரக சார்ந்த பிரச்சனை, கழிவு இருக்க எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணும். சூப்பரான மருந்து, சூப்பரான மூலிகை. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழநல்லி இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்க குடல் புண்களை ஆற்றும், உடலுக்கு குளிர்ச்சி தரும், பித்தத்தை எடுக்கும், கல்லீரலுக்கு நல்லது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் இந்த மூலிகையில ஐயா யாரும் சொல்லாத தகவல் என்ன அப்படி சொல்ல போறார் அப்படின்றத நம்ம அவர்கிட்டே கேட்கலாம். இந்த மூலிகையில் பச்சையாக கடிச்சா யூஸ் பண்றது நல்லது, இல்லைன்னா பச்சையாக கடிச்சா எடுத்துன்னு போயிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நிழல்ல காய வச்சு பொடி செஞ்சு அதை வஸ்திரகாயம் பண்ணி பயன்படுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. நான் நிறைய பேசுறேன்னு நினைக்கிறேன். கொஸ்டினை தான் ஐயா கிட்ட கேட்டிருக்கேன். இன்னைக்கு ஐயா இதை பத்தி என்ன சொல்ல போறான்னு பார்க்கலாம். ஐயா நீங்க சொல்லுங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி அற்புதமா என் கையில் கொடுத்துருக்கீங்க, நீங்க சொல்லிட்டே இருங்க. பூவோடு வேலை இருக்கு, நல்லா ஜீரணமாகும், மதியத்துக்கு நல்லா சாப்பாடு.
நீங்களும் நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க.
ம்
இருந்தாலும் நம்ம அனுபவத்தில் கிடைச்சதை அனுபவிச்சதை சொல்லலாம்.
ம் சொல்லலாம்.
இந்த கீழாநெல்லி சாறு ஒரு 5 ml, இந்த வெள்ளைக்கரிசாலை சாறு ஒரு 5 ml எடுத்துக்கிறோம்.
ம் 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 ஆ
ஒரு இளநீர் வெட்டி இந்த 5 ml அந்த 5 ml அதில் ஊற்றிடணும்.
ம் ம்
ஊற்றிட்டு நல்லா குலுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடணும்.
ம்
அதுக்கப்புறம் திரும்ப நல்லா குலுக்கிட்டு வடிகட்ட தேவையில்லை, ஏன்னா சாறு தானே விடுறோம்.
ஆமாம்.
நீங்கள் அப்படியே ஒரு டம்ளரில் அதை ஊற்றிக்க வேண்டியது. ஊற்றிட்டு அதில் ஒரு அரிசி அடை அன்னபேதி செந்தூரம், இன்னொரு அரிசி அடை சங்கு பருப்பம் நல்லா கலந்துட்டு உள்ளுக்கு குடிச்சிட வேண்டியது.
ம் ம் ம்
இது என்னென்ன பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்?
ம்
காலை மாலை 2 வேளை எடுக்கணும்.
ஓ.
WBC platelet என்ன லெவலில் கம்மியாக இருந்தாலும் ஒரு டோஸ்லேயே அது நார்மல் லெவலுக்கு வரும்.
ம்
ஒரே டோஸ்.
ஓ, அதான் வெள்ளை அணுக்கள் குறைபாடு உள்ளவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யுன்றீங்க.
ஆமாம்
ஐயா, வெள்ளை அணுக்கள் குறைபாடுனாக்கா உடனே ஐசியூ போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், ரொம்ப இது என்னது ஆளை வந்து மாற்றிடுது.
ஆமாம்.
கண்டிப்பாக அந்த மருத்துவமனை ரொம்ப தேவைதான்.
கரிசாலை அந்த அளவுக்கு நல்லா அந்த அணுக்களை கூட்டும்.
ம் ம்
அதனால் 2 வேளை எடுத்துக்கிட்டால் உத்தமம்.
ம்
ஆனால் ஒரு வேளையிலே அவங்களுக்கு அந்த எனர்ஜி கிடச்சிரும்.
ம்
அந்த பிளேட்லெட்லாம் குறைஞ்சதுனால அப்படியே டல் ஆகிடுவாங்க, வாமிட்டிங் சென்சேஷன் வரும், மயக்கம் போட்டு வந்துடுவாங்க.
ம்
அதெல்லாம் இருக்காது. நல்லா எனர்ஜி கொடுக்கும்.
ம் ம்
ஒரே டோஸில் 2 வேளை எடுக்கலாம். அதிகபட்சம் 6 வேளை எடுக்கலாம்.
ம்
நார்மல் ஆகிட்டாங்கன்னா விட்டுடலாம். கேப் விட்டு ஒரு நாள் 2 நாள் கேப் விட்டு திருப்பியும் கொடுக்கலாம், தவறு இல்லை.
ம்
முக்கியமாக அது கூட நம்ம அந்த கல்லீரல் சார்ந்த விஷயங்களுக்கு பொதுவாக அந்த வீக்கம் உடம்புல கால் பார்த்திங்கன்னா யானைக்கால் மாதிரி வீங்கியிருக்கும்.
ஆமாம்.
இப்போ அந்த பித்தம் அதிகமாயிட்டு அந்த பித்த குற்றத்தை போக்குறதுக்கு, அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கு தொடர்ந்து இந்த அன்னபேதி சந்தூரமும் சங்கையும் இந்த காம்பினேஷனில் கொடுத்துட்டு வந்தால் 6 நாளில் அந்த வீங்கின கால் கருவாடு மாதிரி வத்திரும்.
ம் பா, எக்ஸலண்ட்டுங்கய்யா. ஓகே, சூப்பர்.
ஆமாம், அதனால் இதை பயன்படுத்திங்க. இன்னொன்று ஐயா சொன்ன தகவல் இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு விஷயம், இந்த வெள்ளை கரிசாலை.
ம் வெள்ளைக்கரிசலை இது.
அதாவது சொல்லுவாங்க, இருக்கிறதுக்கு இரும்பை தின்னு, போகிறதுக்கு தங்கத்தை தின்னுன்னுவாங்க.
ம்
அது என்ன, அது இருக்கிறது இரும்பு தின்னுன்னா இதில் அயம் சார்ந்த பொருள் நிறைய இருக்குது.
ஆமாம்.
நீண்ட நாள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா இதை சாப்பிடுங்கன்னு அர்த்தம்.
ம் இரும்பு தின்னு.
இருக்கிறதுக்கு இரும்பு தின்னு, போகிறதுக்குன்னா அல்ப வயசில் போயிடணும் அப்படின்னா தங்கத்தை தின்னு அப்படின்னா மஞ்சள் கரிசாலை, அதில் தங்க சத்து.
ம்
அது எப்படின்னா நல்லது தான்,
அளவுக்கு மிஞ்சின அமுதம் மிஞ்சின தானே.
நஞ்சு இல்லை அது. உடம்பு வந்து ரொம்ப அந்த மண், அதாவது தங்க சத்துங்கிறது மண் பூதம்னு சொல்லுவோம் நம்ம சித்தர்கள் இதில்.
ம் ம் ம்
அது என்ன ஆகும்னா அதிகமான சத்து வந்ததுனால போகம் அதிகமாகி அவன் அல்பாயுசில் போயிடுவான். அப்படி அர்த்தம்.
ஓஹோ.
அது அது சைடு எஃபெக்ட் கிடையாது.
ஆ ஆ அதான் விந்து விட்டவன் நொந்து கட்டான் மாதிரி.
அது மாதிரி அது போகத்தை அதிகமாக தூண்டி இல்லறத்தில் அதிகமான நஷ்டம் ஏற்பட்டு ஆயுள் வந்து குறையும்.
ம் குறையும்.
அதனால் போகிறதுக்கு தங்கத்தை தின்னுன்னு தான் அது மஞ்சள் கரிசாலை.
அந்த அர்த்தம், அந்த அர்த்தம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே. ஆ
இது ஒரு விஷயம். இன்னொன்று எனக்கு குருமார்கள் காட்டி கொடுத்தது தான், நம்ம சொந்தமாக எதுவும் சொல்கிறது இல்லை, எல்லாம் பல குருமார்கள் சொன்னது.
ம் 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 ம்
என்னுடைய முதல் குரு ஆசான் ஸ்ரீ சிவகுருநாத தேசிகர்னு சொல்லிட்டு ஐயா தான் எனக்கு அந்த பஞ்சபூத தத்துவத்தை இன்றைக்கி வரைக்கும் அவருடைய கோட்பாடுகள் தான் எனக்கு வந்து பிச்சை போட்டுக்கிட்டு இருக்குன்னு சொல்லுவேன்.
ம் ஓகே ஓகே ஓகே. ஆ ம்
ஓப்பனாக சொல்லணும்னா அதில் ஐயா சொன்ன ஒரு ரகசியம் சூட்சுமம் இதை பற்றி என்னென்னா, ஃபிசிக்கல் இந்த பௌதிக உடலுக்கு
ம் ம் ம்
நிறைய மூலிகைகள் இருக்குது, கரிசாலை உட்பட எல்லாமே இருக்குது.
ம்
ஆனால் அருவமாக இருக்குல்ல உயிருங்கிற ஒரு உயிர்னு ஒன்று இருக்குல்ல உடம்புக்குள்ளே, அந்த அருவமாக இருக்கிற உயிரில் இருக்கக்கூடிய குற்றங்கள், அதாவது சூட்சும தேகம்னு சொல்லுவோம், அதில் இருக்கிறத சரி பண்ணக்கூடிய இந்த பிரபஞ்சத்திலே இருக்கிற ஒரே மூலிகை வெள்ளை கரிசாலை மட்டும்தான்.
ம் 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 ம்.
இந்த ரகசியத்தை சொல்லிடுறேன்.
ஓ.
அதாவது ஃபிசிக்கல் பாடியில் நீங்கள் என்னென்னோ டெஸ்ட் எடுப்பீங்க, இதுக்கு வந்து வேர் வந்து அங்கே இருக்கும்.
ம்
இங்கே என்னென்னோ டெஸ்ட் எடுப்போம், என்னென்னவோ முயற்சி பண்ணுவோம், இதை சரி பண்ண முடியுமான்ட்டு சரியாகாது. என்னன்னு பார்த்தா இதோட வேறு பிரச்சனை உயிரில் இருக்கும்.
ம்
அந்த சூட்சும தேகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரே ஒரு மருந்து இந்த நம்ம பிரபஞ்சத்தில் எதுன்னா வெள்ளை கரிசாலை. அதனால்தான் ராமலிங்க அடிகளார் வள்ளல் பெருமானார் இதை வந்து தினந்தோறும் ஏதாவது ஒரு வகையில் உபாயமாக பல்பொடியில் பல் தேய்க்கிறது, பல்பொடியில் இல்லை வந்து ஒரு கஷாயமாக வச்சு குடிக்கிறதுல, இல்லை ஒரு மருந்தில், ஏதாவது ஒரு வகையில் தினந்தோறும், இல்லை வழலை எடுக்கிறதுல ஏதாவது ஒரு வகையில் இதை எடுத்துக்குங்கன்னு சொன்னது ஐயா. அதோட சூட்சுமம் உயிரை வளர்க்கும் இது.
ம்.
மற்றதெல்லாம் உடம்பை வளர்க்கும், ஆயுள நீட்டும். இது மட்டும்தான், இந்த ஒரு பொருள் மட்டும்தான், ஒரு தாவரம் மட்டும்தான் உயிரை வளர்க்கும்.
அற்புதங்க ஐயா. என்ன நேயர்களே, நானே மெய் மருந்து கேட்டுன்ட்டேன். ரொம்ப அற்புதமான தகவல் சொல்லிக்கிறாங்க. இனி எங்கே பார்த்தாலும் வெள்ளை கரிசலாங்கண்ணி விடாதீங்க. இன்னொன்று, நாங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா இது முழுக்க முழுக்க இயற்கை சூழ்ந்த இடம். இது நிழல், அதாவது நெல் வயல் இருக்குது. இந்த வயலில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி கிடைச்சது. இன்னைக்கு ஹைபிரிட்ல வெள்ளை கரிசலாங்கண்ணி இருக்குது. அது எந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்ததுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, நான் எதுவும் சொல்லலை. ஆனால் இந்த கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது பின்னாடி இருக்கிற நெல் வயலில் எடுக்கப்பட்டது. அதனால் இதோட மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். நீங்கள் கேட்கலாம், நான் வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கு எங்கே போவேன்னு. ஏங்க, டூரிஸ்ட்னாக்க இங்கிருந்து 200, 300, 400, 500 கிலோமீட்டர் தாண்டி போகிறோம். நம்முடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொன்னாக்க ஒரு 100-200 கிலோமீட்டர் இருக்கு, அதாவது கிராமத்துக்கு போய் பாருங்க, அங்கே நிறைய இருக்கும். ஒரு முறை பறித்து வந்து நிழல்ல காய வச்சு அதை சுத்தம் பண்ணிட்டு நிழல்ல காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கினீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக வருமே. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக தான் நான் இப்போ பேசிட்டு இருக்கேன், ஐயாவும் பேசிட்டு இருக்காரு, சரிங்களா? உங்க மேல உள்ள ஒரு அன்புக்காக தான். நல்லதை பகிர்ந்து நல்ல ஆரோக்கியத்தை சமுதாயத்துக்கு கொடுப்போம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா.